அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம் இந்த காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில். ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் அண்ணா திமுக பத்தாண்டு கால ஆட்சியிலே எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு தவறான செய்தியை எல்லா பக்கம் பரப்பி வருகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த சட்டமன்ற தொகுதியிலே பல பணிகள் நடைபெற்று அதனால் மக்கள் பணம் பெற்றுக்கிறாங்க. காஞ்சிபுரம் ஒன்றியம் கீழ்கதிர்பூர் கிராமத்தில் தமிழக குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக இருநூறு கோடி மதிப்பீட்டில் ரெண்டாயிரத்தி நூத்தி பதினெட்டு வீடு பன்னெண்டு நூ ரெண்டாயிரத்தி நூத்தி பன்னெண்டு வீடுகள் கட்ட கட்டி கொடுத்துருக்கிறோம். அதே போல நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி இருபத்தெட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு பேர் கொடுத்துருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு உடனே நம்முடைய மாணவர்களுக்கு வழங்கி வந்த லேப்டாப் நிறுத்தப்பட்டுகின்றது. மீண்டும் அந்த லேப்டாப் நம் மாணவர்களுக்கு வழங்கப்படும். அதே போல எண்பத்தொன்பது ஏரிகள் குடிமராமத்து திட்டத்தில் எடுக்கப்பட்டு நிறைவேற்றிருக்கிறோம். ஒன்பது கால்நடை மருந்தகங்கள் இந்த சட்டமன்றத்தில் துவக்கி வச்சிருக்கிறோம். காஞ்சிபுரம் அறி அண்ணா விளையாட்டு அரங்கம் ஒரு பதினஞ்சு கோடி மதிப்பீட்டில் நவீன வசதியுடன் புதிக்க புதுப்பிக்கப்பட்டிருக்குது. கிராமத்தில் வாழும் மக்களுக்கு மருத்துவம் எளிதாக எளிதாக கிடைக்கிற விதமாக அம்மா மினி கிளினிக் ஒன்பது கொடுத்திருக்கிறோம். ஒன்பது அம்மா மினி கிளினிக். இது கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் இதை ரத்து செஞ்சிருக்குது. தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியிலே அம்மா மினி கிளினிக் தொடங்கப்படும் என்று அறிவிப்பை கொடுத்து ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் நாங்கள் தொடங்குறோம். இந்த சட்டமன்றத்தை மட்டும் ஒன்பது அம்மா மினி கிளினிக். சிந்தித்து பாருங்கள், ஏழைகளுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டம் அற்புதமான திட்டம். இந்த திட்டத்தை நிறுத்திய அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி அமைந்த உடனே ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்ல நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் துவங்கும். ஏழைகளுக்கு அந்த பகுதியிலே நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடிய அரசாக அண்ணா திமுக அரசு இருக்கும் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அதே போல இன்றைக்கு ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி கட்டிடம் ஆறரை கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் வட்டாட்சி அலுவலகம் மூணு கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டது. மாவட்ட பதிவாளர் அலுவலக புதிய கட்டிடம், மாவட்ட நில அளவை அலுவலக கட்டிடம், மாவட்ட கருவூல அலுவலக புதிய கட்டிடம், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக நிறைய கட்டி கொடுத்திருக்கோம் அண்ணா திமுக ஆட்சியில். அதே போல அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த ஆட்சியில் முடிச்சு ஸ்டிக்கர் ஒட்டி திறந்திருக்கிறாங்க. காஞ்சிபுரம் பொன்னேரிக்கரை ரயில்வே மேம்பாலம் ஐம்பத்தி நாலு கோடியில கொண்டு வந்தது அண்ணா திமுக, திறந்தது திமுக. காஞ்சிபுரம் மாவட்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் உட்பட பல்நோக்கு மருத்துவ கட்டிடம் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. அதுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி திமுக ஆட்சியில் திறந்திருக்கிறாங்க.
காஞ்சிபுரம் காரப்பேட்டை அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனையில் புற்றுநோய் மேன்மை மிகு மையம் நூத்தி இருபத்தி ரெண்டு நூத்தி இருபது கோடி ரூபாயில கொண்டு வரப்பட்டு அதற்கும் ஸ்டிக்கர் ஒட்டி திமுக ஆட்சியில் திறந்திருக்கிறாங்க. ஆனா அவர்கள் கொண்டு வரல, இத்தனையும் அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் திமுக ஆட்சியில திறந்திருக்கிறாங்க. இதுதான் திமுக ஆட்சியோட சாதனை. அதே போல இன்றைக்கு பல்வேறு கோரிக்கைகள் நீங்க கொடுத்திருக்கிறீங்க. அந்த கோரிக்கையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்து.